சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினமும் போர் நிலவரம் தொடர்பான மற்றொரு காணொலி ஊடாக இணைந்திருக்கிறோம். அந்த வகையில் இஸ்ரேலிய பிரதமர் வீட்டில் அடுத்தடுத்து வெடித்த குண்டுகள், வெளியான சிசிடிவி காட்சிகள், இஸ்ரேலுக்கு எதிரான செயலில் ஈடுபடுபவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் பென்னி கான்ஸ் தெரிவிப்பு, தென்கொரியா மீது வடகொரியா உளவியல் தாக்குதல், கிம் யாங் எடுத்த வினோத முடிவு என்கின்றதான அண்மைய செய்திகள் குறித்து பார்க்கலாம். அந்த வகையில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு வீட்டில் இரண்டு குண்டுகள் அடுத்தடுத்து வெடித்த சம்பவம் மத்திய கிழக்கில் பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இஸ்ரேல் காசா யுத்தமானது பேரழிவினை மட்டுமே இதுவரைக்கும் ஏற்படுத்தியிருக்கிறது. இதனால் பாலஸ்தீனத்தில் இதுவரை பெண்கள், குழந்தைகள் உட்பட நாற்பத்தி மூன்றாயிரத்து எழுநூற்றி தொன்னூற்றி ஒன்பது பேர் வரை கொல்லப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளிவந்திருக்கின்றன. இந்த தீவிரமான போருக்கு மத்தியில் ஹமாஸ் படையினருக்கு ஆதரவாக லெபனானினுடைய ஹிஸ்புல்லா அமைப்பினர் இஸ்ரேல் மீது தாக்குதலை தொடங்கி நடத்தி வருகிறார்கள். இந்நிலையில் சனிக்கிழமை இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவினுடைய சியேரியா வீட்டு வளாகத்தில் இரண்டு வெடிகுண்டுகள் வெடித்து சிதறி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இரண்டு குண்டுகளும் வீட்டு வளாகத்தின் தோட்ட பகுதியில் வெடித்திருப்பதாக போலீசார் தகவல் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த தாக்குதல் சம்பவத்தின் போது பிரதமர் நெதன்யாகு உட்பட குடும்பத்தினர் யாரும் அந்த குடியிருப்பில் இல்லை அப்படின்னு சொல்லியும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த குண்டுவெடிப்பின் காரணமாக எந்த பொருள் சேதமும் ஏற்படவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கடந்த சில வாரங்களுக்கு முன்பு லெபனானினுடைய ஹிஸ்புல்லா அமைப்பினர் பிரதமர் நெதன்யாகுவினுடைய வீட்டை குறிவைத்து தாக்குதல் நடத்தியிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து சியேரியாவில் உள்ள பிரதம மந்திரி பெஞ்சமின் நெதன்யாகுவினுடைய வீட்டிற்கு அருகில் துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் அரசாங்க எதிர்ப்பு போராட்ட இயக்கத்தினுடைய உறுப்பினர்கள் என்று ஊடக அறிக்கை தெரிவித்திருக்கிறது. இந்த ஊடக அறிக்கையை தொடர்ந்து தேசிய ஒருமைப்பாட்டின் தலைவர் பென்னி கான்ஸ் இது ஒரு போராட்டம் அல்ல, இது பயங்கரவாதம் அப்படின்னு சொல்லி தெரிவித்திருக்கிறார். நான் நெதன்யாகுவை அடிக்கடி விமர்சிக்கிறேன். நெதன்யாகுவுடன் அதிக அளவாக நெருக்கமானவன் இல்லை என்றாலும் நெதன்யாகு ஒரு கொலைகாரன் அல்ல, எதிரியும் அல்ல. அவருக்கு எதிராகவும் அரசாங்கத்திற்கு எதிராகவும் ஒருவர் சட்டத்தின்படி மட்டுமே ஆர்ப்பாட்டம் செய்ய வேண்டும் என்று பென்னி கான்ஸ் தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் தெரிவித்திருக்கிறார். மேலும் இந்த அரசாங்கத்தை எதிர்ப்பவர்களினுடைய அறுதி பெரும்பான்மையினரின் நிலைப்பாடு இதுதான், மேலும் இதுதான் சரியான நிலைப்பாடும் கூட அப்படின்னு சொல்லியும் சமீபத்திய நிகழ்வுகளை கருத்தில் கொண்டு அரசாங்கத்திற்கு எதிரான போராட்ட தலைவர்கள் உட்பட ஒவ்வொரு பொது தலைவரும் இதை உரக்கச் சொல்ல வேண்டும் என்றும் அவர் கூறியிருக்கிறார். இந்த செய்திக்கு பதிலளித்த கலாச்சாரம் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் மிகி சோஹர், அரசாங்கம் தன்னுடைய சர்ச்சைக்குரிய நீதித்துறை மறுசீரமைப்பை முடிக்க வேண்டும் என்பதற்கு நேற்றைய சம்பவம் சான்றாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி கூறியிருக்கிறார். மறுபுறம் அதிக ரகசியத்தன்மையை பேணி ஈரானினுடைய உச்ச தலைவர் அலி ஹமேனியினுடைய இரண்டாவது மகன் மொஜ்தபா ஹமேனி ஈரானினுடைய அடுத்த தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பதாக ஊடக அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. கடுமையான நோயால் பாதிக்கப்பட்டிருக்கின்ற எண்பத்தி ஐந்து வயதான அலி ஹமேனி இறப்பதற்கு முன் பதவி விலகலாம் என்றே கூறப்படுகிறது.
அவ்வாறான நிலையில் அவர் உயிருடன் இருக்கும் போதே அவருடைய மகன் மொஜ்தபா பதவியை ஏற்கலாம் என்று இஸ்ரேலிய செய்தி நிறுவனமான வைநெட் நியூஸ் ஈரான் இன்டர்நேஷனலை மேற்கோள் காட்டி தெரிவித்திருக்கிறது. அறிக்கைகளின்படி ஈரானினுடைய நிபுணர்கள் சபையின் அறுபது உறுப்பினர்கள் செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதியன்று கமேனியின் கோரிக்கையின் பேரில் கூடியிருந்ததோடு வாரிசுரிமை குறித்து மிகுந்த ரகசியத்துடன் உடனடியாக முடிவெடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியும் அவர்களுக்கு உத்தரவிடப்பட்டிருக்கிறது. அறிக்கைகளின்படி சட்டமன்றம் இறுதியாக மொஜ்தபாவை கமேனியினுடைய வாரிசாக தேர்வு செய்ய ஒரு மனதாக உடன்பாட்டை எட்டியது. இருப்பினுமே பரவலான பொது எதிர்ப்புகளுக்கு பயந்து அதிகபட்ச ரகசியத்தை பராமரிக்க முடிவெடுக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. கூட்டம் மற்றும் அதன் விவரங்களை ரகசியமாக வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சட்டசபை உறுப்பினர்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. ஏதேனும் கசிவு ஏற்பட்டால் பின்விளைவுகளை சந்திக்க நேரிடும் அப்படின்னு சொல்லியும் அவர்கள் மிரட்டப்பட்டதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதன்படி கூட்டத்தினுடைய விவரங்கள் ஐந்து வாரங்களுக்கு மறைக்கப்பட்டிருக்கிறது. எந்த அனுபவமும் இல்லாத போதிலும் அரசாங்கத்தில் எந்த முறையான பதவிகளிலும் அவர் பங்கேற்காத போதிலும் மொஜ்தபா ஹமேனியினுடைய நியமனம் முன்கூட்டியே முடிவாகி இருக்கிறது. அலி ஹமேனி தன்னுடைய வாழ்நாளில் பதவியை துறந்து தன்னுடைய இரண்டாவது மகனுக்கு ஆட்சியை ஒப்படைத்து சுமூகமான மாற்றத்தை உறுதி செய்யக்கூடும் என்று கூட்டத்தை நன்கு அறிந்த வட்டாரங்கள் தெரிவித்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. கமேனி தன்னுடைய மகனை ஒரு தலைவராக நிலைநிறுத்துவார் என்று நம்புகிறார். தன்னுடைய இறப்பிற்கு முன்பே அவரை பதவியில் அமர்த்துவதன் மூலம் அவரது மரணத்திற்கு பிறகு ஏற்படக்கூடிய எதிர்பார்ப்பு மற்றும் எதிர்ப்புகளை முன்கூட்டியே தடுக்கிறார் என்று கூறப்படுகிறது. அடுத்து காசா சுகாதார அமைப்பின் director general Munir Al Bursh Al ஜசீராவிற்கு சமீபத்திய முன்னேற்றங்கள் குறித்த செய்திகளை வழங்கியிருக்கிறார். அதன்படி இஸ்ரேலிய படைகள் வேண்டுமென்றே பொதுமக்கள் மீது குண்டுகளை வீசுகின்றன. அதனால் அவர்களை யாரும் காப்பாற்ற முடியாத நிலையில் அந்த மக்கள் இருக்கிறார்கள் என்று அவர் கூறியிருக்கிறார். நேற்று வடக்கு காசாவில் இருக்கின்ற கமல் அத்வான் மருத்துவமனைக்கு மருந்துகளை ஏற்றிச் சென்ற ஐநா மனிதாபிமான வாகனங்கள் நுழைவதை இஸ்ரேலியர்கள் தடுத்திருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இன்று இஸ்ரேலிய தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்களில் கிட்டத்தட்ட முப்பது சதவீதம் பேர் குழந்தைகள் என்று அங்கிருந்து வருகின்ற தகவல்கள் தெரிவிக்கின்றன. பெய்ட் லாஹியாவில் இடிபாடுகளுக்கு அடியில் இருபது முதல் முப்பது பேர் வரை சிக்கியிருக்கிறார்கள். பன்னிராயிரத்திற்கும் மேற்பட்ட காயமடைந்தவர்களுக்கு வெளிநாட்டில் அவசர சிகிச்சை தேவைப்படுகிறது. ஆனால் இஸ்ரேலிய படைகள் அவர்கள் பயணம் செய்வதை தடுக்கின்றன எனவும் தகவல்கள் வெளியாகி வருகின்றன. இது மாத்திரமின்றி பாதிக்கப்பட்டவர்கள் தங்கள் வீடுகளில் இருந்த போது கூட அவர்களுக்கு மருத்துவ சேவைகளை வழங்குவதை தடுக்க மருத்துவர்களை வேண்டுமென்றே குறிவைத்து இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி வருவதாகவும் கூறப்படுகிறது. இவற்றுக்கிடையில் வடகொரியாவுக்கும் தென்கொரியாவுக்கும் இடையே பல காலமாகவே மோதல் போக்கு நிலவி வருகிறது. இதற்கிடையே தென்கொரியாவை குறிவைத்து வடகொரியா மிக வினோதமான ஒரு தாக்குதலை முன்னெடுத்திருக்கிறது. எத்தனையோ தாக்குதல்களை செய்து வந்த வடகொரியா தற்போது இந்த உளவியல் போரை தொடங்கியிருக்கிறது. ஒருவரை பலவீனமாக்க வேண்டுமெனில் ராணுவம் ஏவுகணை உள்ளிட்டவை எதுவும் இல்லாமல் வடகொரியா நடத்துகின்ற இந்த உளவியல் தாக்குதலில் தென்கொரிய எல்லையோர கிராமம் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. கொரிய தீபகற்பத்தில் இருக்கின்ற தென்கொரியா, வடகொரியா ஆகிய இரு நாடுகளுக்கும் இடையே தொடர்ந்தும் மோதல் போக்கே நிலவி வருகிறது. இந்த மோதல் போக்கு பல காலமாக நீடித்து வருகிறது. இதனால் இரு கொரிய நாடுகளினுடைய எல்லைகள் பதற்றமாக இருக்கும். அவ்வப்போது எல்லை தாண்டிய தாக்குதல்களும் நடக்கும். இதற்கிடையே தென்கொரியாவில் வினோதமான ஒரு தாக்குதலை வடகொரியா நடத்தியிருக்கிறது. தென்கொரியா எல்லையில் அமானுஷ்யமான வினோதமான ஒலிகளை இப்போது வடகொரியா எழுப்பி வருகிறது. இது தென்கொரிய கிராம மக்களினுடைய அன்றாட வாழ்க்கையை சீர்குலைக்கும் வகையில் இருப்பதாக புகார்கள் எழுந்திருக்கின்றன. எல்லையில் இருக்கின்ற டாங்சன் என்ற கிராமத்தை குறிவைத்துத்தான் வடகொரியா இதை செய்து வருகிறது. அங்கு கார் விபத்துக்கள் ஏற்படுவது போன்ற சத்தம், பேய் அலறுவது என்று தொடர்ச்சியாக வினோதமான சத்தங்களை ஸ்பீக்கரில் போட்டு வடகொரியா ஒலிபரப்பி வருகின்றதாக தகவல்கள் வெளியாகி வருகின்றன. இது அங்கிருக்கின்ற கிராம மக்களை கடுமையாக பாதிக்கிறது. இது தொடர்பாக அவர்கள் கூறுகையில், இடைவிடாமல் இந்த சத்தத்தை எழுப்புகிறார்கள், இது எங்களை பைத்தியமாக்குறது. இந்த சத்தம் வந்து கொண்டே இருப்பதால் இரவில் தூங்க முடிவதில்லை. குண்டு வீசவில்லை என்றாலும் கூட கிட்டத்தட்ட அந்த பாதிப்பை தான் நாங்கள் எதிர்கொள்கின்றோம் அப்படின்னு சொல்லி அந்த கிராம மக்கள் தெரிவிக்கிறார்கள். இருபத்தி நான்கு மணி நேரமும் இடைவெளி விடாமல் தொடர்ந்துமே இதே போன்ற சத்தத்தை ஒலிபரப்பி வருகிறது வடகொரியா. உலோகங்கள் ஒன்றுடன் ஒன்று மோதுவது, ஓநாய்கள் ஊளையிடுவது, பீரங்கி தாக்குதல் என்று உளவியல் ரீதியாக பாதிப்பை ஏற்படுத்துகின்ற சத்தங்களை வடகொரியா தொடர்ந்துமே ஒலிபரப்பி வருகிறது. இது கிராமவாசிகளுக்கு உளவியல் ரீதியாக பாதிப்பை ஏற்படுத்துகிறது. தூக்கமின்மை, தலைவலி மற்றும் மன அழுத்தத்தை ஏற்படுத்துவதாக அந்த பகுதி மக்கள் கூறுகிறார்கள். அந்த பகுதி மக்கள் மேலும் கூறுகையில், பல மாதங்களாகவே தொடர்ந்து இதை செய்து வருகிறார்கள். முன்பாவது மனித ஒலிகளைத்தான் எழுப்பினார்கள், அதை சற்று சமாளிக்கும் வகையில் இருந்தது. ஆனால் இப்போது பேய் சத்தம், உலோகங்கள் மோதும் சத்தம் என எல்லை மீறி போகிறார்கள் என்று அந்த மக்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இரு நாடுகளுக்கும் இடையே அமைதியை ஏற்படுத்தும் வகையில் அமெரிக்கா பேச்சுவார்த்தைக்கு உதவியது. இருப்பினும் அந்த பேச்சுவார்த்தையில் பங்கேற்க முடியாது என்று வடகொரிய தலைவர் கிம் யாங் உன் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு அறிவித்தார். அதைத் தொடர்ந்து எல்லையில் பதற்றம் அதிகரித்தது. முதலில் தென்கொரியா தன்னுடைய நட்பு நாடுகளுடன் போர் பயிற்சி செய்தது. அதன் பிறகே எல்லையில் வினோத தாக்குதல்கள் நடக்க தொடங்கின. முதலில் வடகொரியாவிலிருந்து தப்பி வந்தவர்கள் குறித்த விவரங்கள் அடங்கிய நோட்டீஸ்களை தென்கொரியா வீசியது. அதற்கு பதிலடியாக வடகொரியா குப்பைகள் நிரப்பப்பட்ட பலூன்களை தென்கொரியா மீது அனுப்பி வெடிக்கச் செய்தது. இதற்கு பதிலடியாக தென்கொரியா எல்லையில் ஸ்பீக்கர்களை வைத்து பாடல்களை ஒலிபரப்ப தொடங்கியது. அதன் பின்னரே வடகொரியாவும் இதுபோல ஸ்பீக்கர் வைத்து தற்போது பாடல்களை ஒலிபரப்ப தொடங்கியிருக்கிறது. ஆனால் உளவியல் ரீதியாக தாக்குவதற்கு மோசமான சத்தங்களை வடகொரியா ஒலிபரப்பி வருவது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த காணொளி நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.